ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தஞ்சை பெருவெளியில் தலைவிரித்தாடியதுதான் நிலவுடைமையாளர்கள் அல்லது பண்ணையார்களின் மிட்டா மிராசுகள் சர்வாதிகாரத்தனம். அவர்களிடம் கூலிக்கு வேலை செய்த தொழிலாளர்களை விலங்குகளை விட கொடூரமானவர்களாக நடத்தி உழைப்பை உறிஞ்சி உறிஞ்சி உண்டு கொழுத்தனர். அப்படியான அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் நிலவிய மண்ணில் கம்யூனிஸ்டுகளும் பெரியாரிஸ்டுகளும் தொழிலாளர் சங்கங்களை அமைத்து உழைக்கும் மக்களை சக மனிதர்களாக நடத்து, உழைக்கும் மனிதர்களுக்கும் உரிய கூலி கொடு என முழக்கமிட்டு அணி திரட்டி போராட்டங்களை நடத்தினர். இத்தகைய செங்கொடி ஏந்திய இடதுசாரிகளின் போராட்டம் நில உடைமையாளர்கள், பண்ணையார்கள், மிராசுதார்களை அழித்தொழிப்பது என்ற இலக்கிலும் பயணித்தது. அப்போது தஞ்சை மண்ணில் உச்சரிக்கப்பட்ட பெருநில உடைமையாளர்கள் பெயர்கள் கபிஸ்தலம் மூப்பனார், பூண்டி வாண்டையார், குன்னியூர் சாம்பசிவ ஐயர், நிலக்கிழார் கோபாலகிருஷ்ண நாயுடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அரைப்படி நெல்லை கூலி உயர்வாக கேட்டதால் பண்ணையார் கோபாலகிருஷ்ண நாயுடுவின் அடியாட்களுக்கும் கூலித் தொழிலாளர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. போலீஸ் படையுடன் கோபாலகிருஷ்ண நாயுடு எனும் கொடூரன் தமது அடியாட்களுடன் கூலித் தொழிலாளர்களை வேட்டையாட புறப்பட்டான். அப்போது கீழ வெண்மணியில் ராமையாவின் குடிசையில் ஆண்கள், பெண்கள், பச்சிளம் குழந்தைகள் உயிருக்கு அஞ்சி பதுங்கியிருந்தனர். ஈவிரக்கமற்ற கொடூரன் கோபாலகிருஷ்ண நாயுடு ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரையும் தீ வைத்து எரித்து சாம்பலாக்க உத்தரவிட்டான். இரத்த வெறி பிடித்த அடியாட்கள் படை அந்த ராமையாவின் குடிசையை தீக்கிரையாக்கியது. அந்த குடிசைக்குள் பதுங்கியிருந்த நாற்பத்தி நான்கு மனித உயிர்களும் எழுப்பிய மரண ஓலம் எவர் காதிலும் கேளாமல் சாம்பலாகவே உதிர்ந்து விழுந்தது. தமிழகத்தை பேரதிர்ச்சியில் உறைய வைத்தது நாற்பத்தி நான்கு பேர் வெந்து சாகடிக்கப்பட்ட வெண்மணி சம்பவம்.